தயவு தயவுக்குறள் மனோ கரண நானிலை ஏழு. உள்ள நெகிழ்வோடே உண்மை அறிதற்கு கள்ள மற வேண்டும் கருத்து. உள்ள நெகிழ்வோடே உண்மை அறிதற்கு கள்ள மற வேண்டும் கருத்து. கருத்திலே கள்ளமற்றால் கரணமெல்லாம் தூய்மையுற்று உள்விளங்கும் உண்மை புலனாகும். கருத்திலே கள்ளமற்றால் கரணமெல்லாம் தூய்மையுற்று உள்விளங்கும் உண்மை புலனாகும். இவ்வுண்மை விசார ஞான இவ்வுண்மை விசார ஞானத் தோற்றமே அல்லாது மெய் அனுபவத்தில் பெற்று கொண்டது ஆகாது. ஆகையால் உள்ளத்தில் தயை உண்டாகி செயலில் புறத்தும் விளங்குதல் ஒன்றே அனுபவபூர்வமானதாம். சுவாமி சரவணானந்தா. தயவுக்குறள் மனோ கரண நானிலை எட்டு. அருளுடையார்க்கு ஈண்டு அவலமெல்லாம் ஈந்து இருளடைதல் இக்கரணத்து ஈவு. அருளுடையார்க்கு ஈண்டு அவலமெல்லாம் ஈந்து இருளடைதல் இக்கரணத்து ஈவு. இந்த கரண ஒழுக்கத்தினால் நாம் அடைய வேண்டியது கடவுளின் திருவருளே ஆகும். அத்திருவருள் அடைந்தால் அன்றி நமக்கு உண்மையான சுக வாழ்வு இல்லை. ஆகையால் அருளுடையாதார்க்கு அல்லெல்லாம் தருவதும் அன்றி முடிவில் இக்கரணமும் மங்கி இருண்டு செயல் ஒடுங்கி மறைந்துவிடும். இதுவே மனோகரணத்தின் கதியாம். ஆதலின் காலமுள்ள போதே பெற வேண்டிய திருவருளை பெற்று இருளாத அருட்ஜோதி நிலையில் திகழ வேண்டும். ஈவு என்றால் முடிவில் பெறும் பெரு பேறு. அருளுடையார்க்கு ஈண்டு அவலமெல்லாம் ஈந்து இருளடைதல் இக்கரணத்து ஈவு.